அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலா ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹாபத்திஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்கினிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த வகுப்பில் நாம் இன்ஷா அல்லாஹ் இஸ்லாம் என்றால் என்ன, முஸ்லிம்கள் என்றால் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, இஸ்லாம் என்கிற இந்த வார்த்தைக்கு மொழி ரீதியாக அடிபணிவது, சரணடைவது, தன்னை ஒப்படைப்பது என்கிற அர்த்தங்கள் உண்டு. ஆக அந்த அர்த்தத்தை அடிப்படையாக வைத்து பார்த்தால் இஸ்லாம் என்பதற்கான ஒரு அடிப்படை பொருள் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனுக்கு முன்னால் அடிபணிவது, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, தன்னை அந்த இறைவனிடத்தில் ஒப்படைத்து விடுவது. அல்லாஹ், நான் தன்னை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன், நீ என்ன சொல்வாயோ அதுக்கு ஏற்பதான் நான் நடப்பேன். இரண்டில் நாம் எல்லோரும் படைத்த இறைவனுடைய அடிமைகள். அந்த காலத்தில் அடிமைகளுடைய ஒரு பழக்கம் இருந்தது. மனிதர்களையும் காசு கொடுத்து வாங்குவார்கள், விற்பனை செய்வார்கள். அப்படி அடிமை என்று இருக்கும் பொழுது எஜமானுடைய அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. எஜமானுடைய கட்டளைகளுக்கு அந்த அடிமை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆனால் இது எல்லாமே தற்காலிகமான ஒரு அடிமைத்தனம் தான். அவர் இன்னொரு நபருக்கு விற்பனை செய்து விட்டால் அவர் வேறு எஜமானுக்கு ஒரு அடிமையாக மாறி விடுவார். அல்லது விடுதலை செய்து விட்டால் அவர் மற்ற மனிதர்கள் போல் யாருக்கும் அடிமை இல்லாமல் சுதந்திரமாக ஆகிவிடுவார். தற்காலிகமான அடிமைத்தனம். ஆனால் படைத்த இறைவனுக்கு நாம் அடிமைகளாக இருக்கிறோம். இது என்னது? ஒருவர் விரும்பினாலும் சரி, அல்லது ஒருவர் அல்லாஹ்வுக்கு அடிமையாக நான் இல்லை என்று மறுத்தாலும் சரி, அவர் அல்லாஹ்வுடைய அடிமைதான். அல்லாஹ் நாடிய நேரத்தில் தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம். அல்லாஹ் நாடும் பொழுது நமக்கு மௌத், மரணம் வந்தே தீரும். நாம் அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கிறோம், விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி. அந்த இறைவன் நாடினால் நமக்கு நோய் ஏற்படும். அந்த இறைவன் நாடும் பொழுதுதான் நோய்க்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த விஷயத்தில் நம்முடைய விருப்பம் வெறுப்பு எல்லாம் கிடையாது. விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைகளுக்கு நாம் நமக்கே தெரியாமல் கீழ்ப்படிந்துதான் இருக்கிறோம். நாம் எல்லோரும் அல்லாஹ்வுடைய அடிமைகள், அல்லாஹ்விடத்தில் சரணடைந்தவர்களாக தான் இருக்கிறோம். இந்த விஷயத்தில் பிறம் பிறப்பது, இறப்பது, இதற்கு மத்தியிலே நோய்வாய்ப்படுவது அல்லது நோய்வாய்க்கு நோய்வாய்ப்பட்ட பிறகு நிவாரணம் கிடைப்பது, பொருளாதாரத்தை சம்பாதிப்பது எவ்வளவு இறைவன் நாடினாலும் அவ்வளவுதான் கிடைக்கும். அறிவின் அடிப்படையில் அதிகமாக கிடைக்கும், அறிவு இல்லைன்னு சொன்னால் குறைவு, அப்படியெல்லாம் கிடையாது. குறைந்த அறிவுள்ளவர்கள் அதிகமாக சம்பாதிக்கிறார்கள் பல பேர், ஏகப்பட்ட அறிவுள்ளவர்கள் குறைவாக சம்பாதிக்கிறார்கள். இதெல்லாமே இறைவனுடைய நாட்டம். இந்த விஷயத்திலே விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி இறைவனுடைய நாட்டத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக தான் நாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறோம். அதே போல்தான் நாம் விரும்பி செய்யக்கூடிய விஷயங்களிலும் அந்த இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது, இது இஸ்லாம். எந்த விஷயங்கள் நம்முடைய நாட்டத்தில் இருக்கிறதோ, மனிதர்களுடைய நாட்டத்தில், அந்த விஷயங்களிலும் தன்னுடைய நாட்டத்துக்கு மேல் இறைவனுடைய நாட்டம், தன்னுடைய விருப்பத்துக்கு மேல் இறைவனுடைய விருப்பம். படைத்த இறைவனுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டுமே நான் செய்வேன் என்று நாம் விரும்பி எந்த விஷயங்களை சூஸ் செய்கிறோமோ, தேர்வு செய்கிறோமோ, அந்த விஷயங்களில் கூட இறைவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருப்பது, இறைவனுக்கு தன்னை ஒப்படைத்து இறைவனுக்கு பிடித்ததை மட்டுமே நான் செய்வேன் என்று இறைவனுக்கு சரணடைந்து விடுவது, இது இஸ்லாம். அப்படி தன்னை இறைவனிடத்தில் ஒப்படைத்தவர் விரும்பி செய்ய வேண்டிய காரியங்களிலும் இறைவனுடைய விருப்பப்படிதான் நான் நடப்பேன் என்று அல்லாஹ்விடத்தில் சரணடைந்தவர், கீழ்ப்படிந்து நடந்தவர், இவர்தான் முஸ்லிம். இஸ்லாம் என்பது தன்னை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்பது, சரணடைவது, கீழ்ப்படிவது என்று சொன்னால் அவ்வாறு வாழக்கூடிய ஒருவர் தான் முஸ்லிம் எனப்படுவார். அந்த வகையில் தான் அன்பானவர்களே, பக்கரா அத்தியாயம், குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஒன்றாம் வசனம், ஒன் தேர்ட்டி ஒன். அந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார்? இந்த பூமிக்கு தூதராக, அல்லாஹ்வின் தூதராக அனுப்பப்பட்ட மக்களில் மிக மிக கண்ணியமான ஒரு தூதர் தான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பல விதத்தில் சோதித்தான். இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யுங்கள் என்று பல விதத்தில் சோதித்தான். எந்த இடத்திலும் அவர் என்ன செய்யவில்லை, இறைவனுடைய கட்டளைக்கு மாற்றமாக இல்லை, இது செய்ய முடியாது, இது கஷ்டம், நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லவில்லை. மாறாக அல்லாஹ் எதையெல்லாம் செய்யும்படி கட்டளையிட்டானோ அதையெல்லாம் உடனே அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து செய்தார்கள். அதை குறித்து அல்லாஹ் பேசும் பொழுது சொல்கிறான், அஸ்லிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இறைவன் எப்போது இப்ராஹிம் அவர்களிடத்தில் அஸ்லிம், என்னுடைய கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடங்கள் என்று சொன்னானோ, கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ரப்புல் ஆலமீனுக்கு, அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புக்கு நான் கீழ்ப்படிந்து விட்டேன். அந்த ரப்புல் ஆலமீனுடைய அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் இரட்சகனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன், நான் இறைவனிடத்தில் சரணடைந்து விட்டேன், தன்னை இறைவனிடத்தில் ஒப்படைத்து விட்டேன் என்று உடனே இறைவனுடைய கட்டளைக்கு உடனே இப்படி பதில் சொன்னார்கள். ஆக இதுதான் இஸ்லாம். கீழ்ப்படிந்து நடப்பது, இறைவனிடத்தில் தன்னை ஒப்படைத்து விடுவது, இறைவனிடத்தில் சரணடைவது, இறைவனுடைய விருப்பப்படியே வாழ்வது, ஒரு அடிமையாக வாழ்வது, இதுதான் இஸ்லாம். அவ்வாறு வாழக்கூடியவர்தான் முஸ்லிம். அதே போல்தான் பாரதர்களே, இதே அர்த்தத்தில் நீங்கள் குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் இருபதாவது வசனம், verse number twenty, இதையும் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஃபைன் ஹாஜூக ஃபகுல் அஸ்லம்து வஜ்ஹிய லில்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், மக்கள் வந்து உங்களிடத்தில் தர்க்கம் செய்தால், இறைவனுடைய விஷயத்தில் உங்களிடத்தில் விவாதித்தால் நீங்கள் சொல்லிவிடுங்கள், அஸ்லம்து வஜ்ஹிய லில்லாஹ், நான் தன்னை, தன்னுடைய முகத்தை தன்னை அல்லாஹ்வுக்காக ஒப்படைத்து விட்டேன், நான் அல்லாஹ்விடத்தில் சரணடைந்து விட்டேன். அல்லாஹ் என்ன சொல்வானோ அதுக்கு ஏற்பதான் என்னுடைய வாழ்க்கை. இதுதானே வாழ்க்கையுடைய நோக்கம். படைத்த இறைவனை வணங்குவதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக வணக்க வழிபாடுகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அன்றாட வாழ்க்கை தொடர்பான வியாபாரம், திருமணம், ஆடை அணிவது, சாப்பிடுவது போன்ற விஷயங்களாக இருந்தாலும் அந்த விஷயத்திலும் இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ப நான் வாழ்வேன். இதுதான் இஸ்லாம். முழுமையாக தன்னை இறைவனிடத்தில் ஒப்படைத்து விடுவது. அந்த விதத்தில் இது சில உதாரணங்கள். அதே போல்தான் அன்பானவர்களே, இஸ்லாம் என்று சொல்லும் பொழுது இந்த வார்த்தை இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த மார்க்கத்துக்கு ஒரு பெயராகவும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மார்க்கம் என்பதற்கான அரபி வார்த்தை தான் தீன். தீன் என்று சொன்னால் மார்க்கம். ஆக இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கத்துக்கான ஒரு பெயர் தான் என்னது? இஸ்லாம். அந்த விதத்தில் இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த மார்க்கம். ஆகதான் இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் என்று நாம் சொல்கிறோம், தீனுல் இஸ்லாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் தீன் மார்க்கம் என்றாலே அது இஸ்லாம் தான் என்று குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன தீன, தீன் என்றாலே அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்றாலே இஸ்லாம், இஸ்லாம் தான். ஆக இது ஒட்டுமொத்த மார்க்கத்துக்கு ஒரு பெயராகவும் இந்த இஸ்லாம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதில் சத்திய கொள்கை, இறைவன் நமக்கு வழங்கிய உண்மையான கொள்கை என்ன, எப்படி ஒரு மனிதர் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், வாழும் பொழுது என்னென்ன சட்ட திட்டங்களை பின்பற்ற வேண்டும், எப்படி ஒவ்வொரு நாள் இறைவனை வணங்க வேண்டும், மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமூகமாக வாழ்ந்தால் எப்படி வாழ வேண்டும், தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி ஒரு அடியார் இருக்க வேண்டும், குடுக்கல் வாங்கல் எப்படி, எல்லா விஷயங்களும் இந்த இஸ்லாத்தில் உள்ளடங்கும். ஒட்டுமொத்த தீன், ஒட்டுமொத்த மார்க்கத்துக்கான ஒரு பெயர் தான் இஸ்லாம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின். யார் இஸ்லாத்தை விட்டுவிட்டு வேறு தீனை தீனாக ஏற்று அந்த தீனை கொண்டு இறைவனை சந்திப்பானோ அல்லாஹ் அந்த தீனை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின். இஸ்லாத்தை விட்டு வேறு விஷயத்தை தீனாக எவன் ஏற்றுக்கொள்கிறானோ அவனிடத்தில் அந்த தீனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது குர்ஆனுடைய மூன்றாவது அத்தியாயம், அதே அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனம், எயிட்டி ஃபைவ். ஆக இஸ்லாம் தான் உண்மையான தீன். உண்மையான தீன் மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் தான். கொள்கை ரீதியாக பார்த்தாலும் இஸ்லாம், சட்டத்திட்டங்கள் என்று பார்த்தாலும் இஸ்லாம், ஒட்டுமொத்த மார்க்கத்துக்கான ஒரு பெயர். இந்த விதத்தில் பார்த்தால் அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை போதிக்கக்கூடிய வாழ்க்கை நெறிதான் இஸ்லாம். அதில் கொள்கையும் உண்டு, வணக்க வழிபாடுகளும் உண்டு, நற்பண்புகளும் உண்டு, குடுக்கல் வாங்கல், அன்றாட வாழ்க்கை எல்லாமே அதில் உள்ளடங்கும். ஆகவேதான் அநேகமாக தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதாக நான் இது ஒரு இடத்தில் படித்தேன் அல்லது கேட்டேன். அவர்கள் என்ன சொல்வார்கள்? இஸ்லாத்தை என்ன செய்ய முடியாது, மதம் என்று சொல்ல முடியாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அதை மதம் என்று சொல்ல முடியாது. மார்க் மாறாக இஸ்லாம் என்பது மார்க்கம், இஸ்லாத்திற்கு மார்க்கம் என்கிற வார்த்தை தான் பொருந்தும் என்று அழகாக சொல்வார். என்ன அர்த்தம்? ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கை நெறியை தரக்கூடியதான் இஸ்லாம். ஆக இது மதம் கிடையாது, இது மார்க்கம், வாழ வேண்டிய வழிமுறையை சொல்லித் தரக்கூடிய ஒரு தீன். ஆக தீனுல் இஸ்லாம். ஆக ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கான ஒரு வாழ்க்கை நெறிக்கான பெயர் இஸ்லாம். ஆக இந்த இஸ்லாத்தில் நமக்கு பெரிய பெரிய விஷயங்களில் இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் வரை எல்லா தெளிவுகளும் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களில் ஒருவர் சல்மான், அவருடைய பெயர் சல்மான் ஃபார்சி என்கிற நபி தோழர். அரபியில் நாம் என்ன சொல்லலாம், நபி தோழர்களை சஹாபா என்று சொல்லலாம். ஆக சஹாபாக்களில் நபி தோழர்களில் ஒருவர் சல்மான். அவர்களிடத்தில் அந்த காலத்தில் மதீனாவில், நபியுடைய ஊர் மதீனாவில் வாழ்ந்து வந்த யூதர்கள் சில பேர் வந்து கேட்டார்கள், கேலி கிண்டல் செய்யும் விதமாக, பரிகாசம் செய்யும் விதமாக கேட்டார்கள், என்ன உங்களுடைய நபி முகம்மது மலஜலம் எப்படி கழிக்க வேண்டும் என்பதை கூடவா சொல்லித் தருவார்? மலஜலம் எப்படி கழிக்க வேண்டும் என்கிற விஷயங்களை கூடவா உங்களுடைய தூதர் உங்களுக்கு சொல்லி தருகிறார் என்று கேலி கிண்டலாக சொன்னார்கள். அதற்கு சல்மான் பார்சி பதிலளித்தார்கள். அதே கேள்வி, அதே விஷயத்தை பெருமையோடு அவர்கள் பதில் சொன்னார்கள். ஆம், நம்முடைய தூதர் மலஜலம் கழிக்கக்கூடிய ஒழுக்கங்களையும் நமக்கு சொல்லித் தருகிறார்.
இதற்காக பெருமையாக சல்மான் பார்சி அதை சொன்னார். காரணம், உண்மையான மார்க்கமாக இருந்தால், மதம் இல்லாமல், மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதமாக இல்லாமல், அது உண்மையான இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கமாக இருந்தால் அது எப்படி இருக்க வேண்டும்? படைத்த இறைவனை பற்றி பேசுவது என்கிற அந்த கொள்கையிலிருந்து ஆரம்பித்து எப்படி ஒரு மனிதன் மலஜலம் கழிக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்கிற அன்றாட விஷயங்கள் வரை கூட ஒரு தெளிவான வழிகாட்டுதல் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கமாக இருக்க முடியும். ஆக இந்த இஸ்லாம் அப்படிதான். இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதமோ மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டமோ கிடையாது. மாறாக இது ஏக இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம். இது ஏக இறைவனால் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கை நெறியை போதிக்கக்கூடிய ஒரு வழிமுறை. ஆக இதில் கொள்கையில் இருந்து ஆரம்பித்து மலஜலம் கழிப்பது எப்படி, எப்படி சாப்பிடுவது, எப்படி தூங்குவது என்கிற விஷயங்கள் உள்பட ஒவ்வொரு விஷயத்தின் தெளிவுகளையும் வழிகாட்டுதல்களையும் தரக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. அந்த விதத்தில் இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த மார்க்கத்திற்கான பெயர். அதே போல் அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் என்றால் என்ன என்பதற்கு இன்னொரு பதில் தான், இஸ்லாம் என்பது சத்திய கொள்கைக்கான பெயர். சத்திய கொள்கைக்கான பெயர் இஸ்லாம். அந்த விதத்தில் கொள்கை என்பது என்ன செய்யாது, காலத்துக்கு காலம் மாறுபடாது. சட்டத்திட்டங்கள் மாறுபடலாம். உணவின் சில வகைகளை அல்லாஹ் நபிகள் நாயகம் அவர்களுக்கு வழங்கிய ஷரியத்திலே, சட்டத்திலே அதை ஹராமாக்கி இருப்பான். அதே விஷயம் பழைய காலத்தில் அது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கலாம். ஹலால், ஹலால் என்று சொன்னால் அனுமதிக்கப்பட்டது, பெர்மிசிபிள். ஹராம் என்று சொன்னால் தடுக்கப்பட்டது, புரோஹிபிட்டட். ஆக ஷரியத் என்கிற அந்த சட்டங்களிலே சில விஷயங்களை நபிகள் நாயகமுக்கு அல்லாஹ் ஹலால் ஆக்கி இருப்பான். அதே பழைய ஷரியத்திலே இன்னொரு தூதருக்கு அல்லாஹ் அதை ஹராம் என்று சொல்லியிருப்பான், அல்லது அங்கு அதை ஹராம் என்று சொல்லியிருப்பான், இங்கு அதை ஹலால் என்று சொல்லியிருப்பான். இப்படி மாறுபடலாம். ஆனால் கொள்கை, இறை நம்பிக்கை என்று எடுத்துக்கொண்டால் அது எப்போதும் ஒன்றுதான். ஆதி காலத்தில் இருந்து முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதி காலம் என்று சொல்லுவோமே, அப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆதி காலத்தில் இருந்து கியாமத்து வரை, இந்த உலகம் அழியும் நாள் வரை கொள்கை என்பது எப்போதும் ஒன்றுதான். அந்த விதத்தில் கொள்கைக்கு இஸ்லாம் என்கிற பெயரை கொடுப்பதாக இருந்தால் எப்போதும் கொள்கை என்பது இஸ்லாம் தான். அதற்கு ஏற்கனவே நாம் சொன்னோம், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் எப்போதும் தீன், மார்க்கம், கொள்கை என்றால் அது இஸ்லாம் மாத்திரம்தான். இந்த கொள்கையை விட்டு வேறு எந்த கொள்கை கொண்டு வந்தாலும் அந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆக இங்கு நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு வந்த ஒரு கொள்கை கிடையாது. ஆம், ஷரியத் என்று எடுத்துக்கொண்டால், ஷரியத் என்று வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஷரியத்து இஸ்லாம் என்று சொல்லலாம். ஆனால் கொள்கை என்கிற அந்த அர்த்தத்தில் நாம் பேசுவதாக இருந்தால் இது ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு வந்த கொள்கை அல்ல. ஆதி காலத்திலிருந்து எப்போதும் இதுதான் உண்மையான கொள்கை.
படைத்த இறைவனை மட்டுமே வணங்குங்கள், படைப்பினங்களை வணங்காதீர்கள். தூதர், சத்திய தூதர் வந்தால் அவரை நம்பிக்கை கொள்ளுங்கள். இறைவன் கொடுத்த ஷரியத்துக்கு ஏற்ப வாழுங்கள், அப்போதான் உங்களுக்கு இம்மை மறுமை வெற்றி. அப்படி வாழ்ந்தால்தான் அங்கு சொர்க்கம் கிடைக்கும், இல்லை என்றால் நரகம். இதெல்லாமே கொள்கை சார்ந்த விஷயங்கள். எப்போதும் இதுதான் சத்திய கொள்கை. இந்த கொள்கை மாறாது. நபிகள் நாயகம் தான முதன்முறையாக ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு பிறந்து வாழ்ந்த முகமது நபி தான் முதன்முறையாக அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குங்கள் என்று சொன்னார்களா? அதற்கு முன்பு யாரும் இப்படி பேசவில்லையா? இது என்ன புதிய கொள்கையா? ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு தோன்றிய புதிய கொள்கையா இது? படைத்த ஓர் இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கிற கொள்கை ஒருபோதும் கிடையாது. மனிதர்கள் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இருந்து இதுதான் சத்திய கொள்கை. அந்த கொள்கை விட்டு மக்கள் வழி தவறி போகும் பொழுதுதான் அல்லாஹ் தூதர்மார்களை அனுப்பி வைத்து அவர்களை நேர்வழிப்படுத்த தூதர்களை அனுப்பினான், அவர்கள் வேதங்களை கொடுத்தான். ஆனால் சத்திய கொள்கை இதுதான். ஆரம்ப காலத்திலிருந்து உண்மை கொள்கை இஸ்லாம் தான். அந்த இஸ்லாத்தை தான் நபிகள் நாயகம் கொண்டு வந்தார்கள். ஆக இது ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்பு தோன்றிய ஒரு கொள்கை அல்ல, புதிதாக வந்த கொள்கை அல்ல. ஆதம் என்கிற முதல் மனிதர் உடைய காலத்திலிருந்து, ஆதி காலத்திலிருந்து இதுதான் உண்மையான கொள்கை. இந்த கொள்கை விட்டு மக்கள் வழி தவறி போய்விட்டார்களே ஒழிய இது புதிய கொள்கை கிடையாது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பார்வர்களே, சுருக்கமாக மீண்டும் சொல்வதாக இருந்தால், இஸ்லாம் என்பது இறைவனுக்கு கீழ்ப்படிவது, இறைவனுக்கு தன்னை ஒப்படைத்து விடுவது, இருவர் இறைவனுடைய விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு அடிமையாக வாழ்வது. இஸ்லாம் என்பது சத்திய கொள்கை. ஆதம் என்கிற முதல் மனிதருடைய காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய சத்திய கொள்கைக்கான பெயர் இஸ்லாம். அதே போல் இஸ்லாம் என்பது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒரு ஒட்டுமொத்த வாழ்க்கையின் வாழ்க்கை நெறியை சொல்லித்தரக்கூடிய ஒரு தீன் தான், மார்க்கம் தான் இஸ்லாம். அப்படிப்பட்ட சத்திய கொள்கை ஏற்று, ஒட்டுமொத்த வாழ்க்கை நெறியை ஏற்று, அதை வாழ்க்கை நடைமுறைப்படுத்தி முழுமையாக தன்னை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து வாழக்கூடிய ஒரு மனிதர் தான் யார்? முஸ்லிம் என்கிற இந்த விளக்கங்களை அடிப்படையாக வைத்து நாமும் என்ன செய்ய வேண்டும்? ஏதோ வந்தோம் உலகத்தில் ஏதோ வாழ்ந்தோம் என்று எல்லாம் இல்லாமல் வந்த நோக்கம் என்ன? இறைவனை வணங்குவது. அந்த இறைவன் எனக்கு இஸ்லாம் என்கிற சத்திய கொள்கையை, ஒரு முழுமையான மார்க்கத்தை வழங்கியிருக்கிறார். ஆக அந்த மார்க்கத்தை முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லீமாக நான் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து நாம் இந்த இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இறைவனிடத்தில் தன்னை முழுமையாக ஒப்படைத்து அர்ப்பணித்த ஒரு முஸ்லீமாக வாழ முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.